வணக்கம். இந்த கடல் பயணத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, விடிய காலையில் நம்ம வலை போட்டு எடுத்துருக்கோம். அதில் கொஞ்சம் மீன்கள்லாம் கிடச்சிருக்கு. அதுதான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆள் வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஃபேஸ்புக்கில் இதே வீடியோ வந்து வரும். ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோவுக்கு போகலாம்.
கரைச்சி கொட்டுறது.
மங்களா தெரியுது எப்போ பார்த்தாலும். கவலையாக தான் இருக்கு. அடக்கூடிய அடக்கூடிய
தண்ணி எடுத்து போடு.
இது நம்ம வந்து விடிய காலையில் வலை போட்டு நம்ம வலை எடுத்திருக்கோம். அதில் கிடைக்கிற மீன்கள் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. போன முறை நமக்கு வந்து அந்த பாறை மீன்கள் கிடச்சிருந்துச்சி. அந்த வீடியோ நம்ம போ போட்டிருந்தோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன மீன் பாறை, இது வந்து அரை கிலோ முக்கால் கிலோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பாறை மீன்கள் வந்து ஒரு பத்து கூட அளவுக்கு கிடச்சிருந்தது. அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது கூடவே பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ஒன்று இந்த வரிசையெல்லாம் சொல்லக்கூடிய மீன்கள் ஒன்று ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு மூணு வந்து வஞ்சிர மீனும் நமக்கு இதில் வந்து கிடச்சிருந்துச்சு. நம்ம பகுதியில் வந்து அரக்கலா அப்படின்னு சொல்லுவோம் வஞ்சிர மீனை.
போன வீடியோவில் இந்த பாறை மீனை பற்றி நம்ம வந்து ஓரளவுக்கு பார்த்துட்டோம். ஏன்னா எல்லாமே வந்து பாறை மீன்கள் அதில் நிறையவே கிடச்சிருந்துச்சி. அதில் வந்து முழுமையாக எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கவலை மீன்களோட கலப்பை தான் கிடச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா வலை இழுத்து இருந்தோம் அப்படின்னா இந்த வகையான மீன்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கிடச்சிருக்கலாம். ஒரு பத்து கூட அளவு தான் இந்த முறை நமக்கு கிடச்சிருக்கு. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கூடை வந்து நாலாயிரம் அஞ்சாயிரம் அந்த மாதிரி வந்து விற்கக்கூடிய மீன்கள். ஏன்னா வந்து நான் முன்னாடியே போன வீடியோ சொன்ன மாதிரி அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறேன், இந்த ஒரு கிலோ ரெண்டு கிலோவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய மீன்கள்லாம் பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்து ஒரு நல்ல விலை போகும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு வரைக்கும் போகக்கூடிய மீன்கள் இதெல்லாம். அது மட்டும் இல்லாமல் இந்த முறை நமக்கு வந்து வலையும் கொஞ்சம் சேதாரம் ஆகிடுச்சு. நம்ம வந்து வலை சரி பண்ணணும். அதனால் பார்த்திங்கன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாகவும் எடுக்க முடியல. அந்த இன்னும் டீட்டெயிலாக வந்து நம்ம வீடியோ பதிவு பண்ண முடியல. ஏன்னா வந்து வலையை வந்து மாற்றி போடலாமா இல்லை வந்து அதே வலையை வேலை பார்த்து போடலாமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ரொம்ப சேதாரம்லாம் இல்லை, வலையை வந்து சரி பண்ணி போடுற அளவுக்கு தான் இருக்குது. இப்போ அதனால் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நம்ம ஓடி போய் தான் நம்ம வலை போட போகிறோம். அதனால் அந்த அதுக்குள்ளே அந்த டைமுக்குள்ளே நம்ம வந்து வலையை சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனால இப்போ வலையை ச சரி பண்ண போகிறோம். எப்போவுமே பார்த்திங்கன்னா அப்படின்னா நம்ம வலை எடுக்கும் போதே வந்து அந்த வலையில் சின்ன சின்ன வேலையெல்லாம் இருந்தது அப்படின்னா நம்ம எடுக்கும்போதே அது வெளியில் எடுத்து போட்டுருவோம். எடுத்து போட்டுட்டு நம்ம அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே சரி பண்ண முடியும் அப்படின்னா அதை வந்து சரி பண்ணிவிடுவோம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கொஞ்சம் தூரம் நம்ம ஓடி போய் வலை போட போகிறோம் அப்படின்னா அந்த கேப்பில் நம்ம வந்து வலையை சரி பண்ணுவோம். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த கொஞ்சம் வேலை தான், இன்னொரு பக்கம் கொஞ்சம் அதிகமான வேலை. அதுதான் கொஞ்சம் கூட்டமாக சேர்ந்து பார்த்துட்ருக்காங்க. அதை நான் முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா வலையை நம்ம உள்ளுக்குள்ளே எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா அந்த எந்த அளவுக்கு வலை டேமேஜ் ஆகிருக்கோ அந்த வலையெல்லாம் அப்படியே மொத்தமாக எடுத்து வெளியே போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம மீனெல்லாம் உள்ளே ஏற்றின பிறகு அதை வந்து சரி பண்ண ஆரம்பிக்கணும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வந்து வலை ஓடி போய் வலை போட போகிறோம், அதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு மணி நேரம் ஆகும். அதுக்குள்ளே ஏதோ சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனால இப்போ வெளியே எடுத்து போட்டு வலையை வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வெளியில் இருக்கக்கூடிய எல்லா வலையுமே வந்து கிழிஞ்சு போய் தான் இருக்குது. அதை வந்து நம்ம வந்து இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கோம். மற்ற இடங்களில் நம்ம தொழில் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் இந்த மாதிரி அதிக அளவில் வலை சேதாரம் ஆகாது. கம்மியான சேதாரம் தான் ஆகும். சின்ன சின்ன வேலைகள் தான் இருக்கும் வலையில். நம்ம இருக்கக்கூடிய இந்த மாதிரி பார் பகுதியில் வந்து தொழில் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அங்கே வந்து அதிகமான வலை வந்து சேதாரம் ஆக தான் செய்யும். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வேலை இது மாதிரி உடனே சரி பண்ணுற மாதிரி வேலைகள் ஆகும். சில நேரம் பார்த்திங்கன்னா வந்து வலையே வந்து சுத்தமாக தேரவே தேராது, அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப டேமேஜ் ஆகிடும். இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம கடல் பயணத்தை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் நம்ம வீடியோ வந்துகிட்டே இருக்கும், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.